ஆசிரியர் சொந்தங்கள் அனைவருக்கும் உண்மை தோழியின் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்து பதிமூணு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தங்களுக்கு வேலை வேண்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பதினோரு வருடங்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஆட்சியிலும் இவர்களுக்கான தீர்வு இன்று வரை எட்டப்படாமலேயே இருக்கின்றது. இந்த திமுக அரசானது தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் உடனடியாக நாங்கள் பணி வழங்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிட்ட பின்பே தேர்தலை களம் கண்டது. ஆனாலும் இந்த தேர்தல் அறிக்கை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. எனவே ரெண்டாயிரத்தி பதிமூணு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் நூற்றி பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டின் மாநில தலைவர் திரு வடிவேல் சுந்தர் அவர்களுடைய தலைமையிலும் அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு இளங்கோவன் அவர்களின் தலைமையிலும் மண்டல வாரியான போராட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று முதல் கட்டமாக, அதாவது இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் கட்டமாக மதுரையில் நடைபெற்றது. இந்த மதுரையில் நடைபெற்ற இந்த போராட்டமானது மிக நூதனமான முறையில் நடைபெற்றது. மதுரை மாநகர் என்றாலே நம் நினைவுக்கு வருவது முத்தமிழ்ச் சங்கமும் கண்ணகியும் தான். தன் கணவனை கொன்ற மன்னனிடம் தனக்காக நீதி கேட்டு மதுரையை எரித்தாள் என்பது கண்ணகி என்பது வரலாறு. அந்த கண்ணகியின் வழிவந்த நமது தமிழ் பெண்கள் கண்ணகியின் போல கையில் சிலம்பேந்தி கருப்பு உடை அணிந்து வேலை கொடு வேலை கொடு, இல்லை என்றால் விஷத்தை கொடு தேரா மன்னா என்று கோஷங்களை எழுப்பி நூதன முறையில் இன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மதுரை மாநகரிலே போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. நாளையில் அடுத்த மண்டலமாக திருச்சியில் இந்த போராட்டம் நடைபெற.
வேலை கொடு, வேலை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு,
வீணா போச்சு, வீணா போச்சு,
பாதி ஆயுள் வீணா போச்சு,
பாதி ஆயுள் வீணா போச்சு.
நிக்கிறோம், நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம்,
நிக்கிறோம், நிக்கிறோம், நடு தெருவுல நிக்கிறோம்.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு,
இல்லைன்னா விஷத்தை கொடு,
இல்லைன்னா விஷத்தை கொடு, வீணா போச்சு, வீணா போச்சு,
இல்லைன்னா விஷத்தை கொடு. வீணா போச்சு, வீணா போச்சு,
பாதி ஆயுள் வீணா போச்சு,
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும்போதே பணி வழங்கு,
பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு, பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு, பட்டதாரிகளுக்கு பணி வழங்கு, வேலை கொடு, வேலை கொடு,
பட்டதாரிகளுக்கு பணி வழங்கு. வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
வேதனையுற்றோருக்கு வேலை கொடு.
வேதனையுற்றோருக்கு வேலை கொடு.
மண்டல வாரியான ஆர்ப்பாட்டம், மண்டல வாரியான ஆர்ப்பாட்டம், மதுரை மாநகரில் ஆர்ப்பாட்டம், மதுரை மாநகரில் ஆர்ப்பாட்டம்.
மதுரை மாநகரில் ஆர்ப்பாட்டம்.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
நிக்கிறோம், நிக்கிறோம்.
நிக்கிறோம், நிக்கிறோம்.
நிக்கிறோம், நிக்கிறோம்.
நிக்கிறோம், நிக்கிறோம்.
நடுத்தருவில் நிக்கிறோம்.
நடுத்தருவில் நிக்கிறோம்.
நடுத்தருவில் நிக்கிறோம்.
நடுத்தருவில் நிக்கிறோம்.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.